ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு படுவேகமாக நம்மளுடைய துவாக்களை கபூல் செய்யக்கூடிய ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இதை சொல்லி அழைக்க சொல்லி அல்லாஹ்வே சொல்லியிருக்கான். இந்த ஒரு வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வந்தால் போதும், அதுக்கு பின்னாடி நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்கள் அல்லாஹுடைய பொறுப்பு, அவன் கபூல் செய்து விடுவான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு படுவேகமாக உங்களுடைய துவாக்களை இந்த வார்த்தை கபூல் செய்ய வைக்கும். அதுலேயும் இதை ஓதாத நபிமார்களே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா நபிமார்களும் அல்லாஹுவை இப்படி தான் அழைப்பாங்க, இப்படி அழைத்து தான் துவா செய்வாங்க. அதை அல்லாஹு குர்ஆன்ல பல்வேறு இடத்துல சுட்டி காட்டுகிறான். எப்படி சுட்டி காட்டுகிறான்னு தெரியுங்களா? ஒன்னா அல்லாஹ் வந்து என்ன சொல்றான், அல்லாஹும்மன்னு சுட்டி காட்டுகிறான். இல்லாட்டினா யா ரப்பனான்னு சுட்டி காட்டுகிறான். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது யா ரப்பனா. அல்லாஹ் சொல்றான், யா ரப்பனான்னு சொல்லி தான் மூசா அவர்கள் என்னை அழைத்தாங்க, ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னை அழைத்தாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னை அழைத்தாங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் குர்ஆன்ல காட்டுகிறான். எல்லா நபிமார்களும் யா ரப்பனா, என்னுடைய ரப்பேன்னு சொல்லிட்டு அழைத்தாங்க. யா ரப்பனாங்க கூடிய வார்த்தைக்கு ரொம்ப ஒரு ஆழமான அர்த்தம் என்ன தெரியுங்களா? அல்லாஹ்வை நமக்கு மட்டுமே உண்டான ரப்பாக நம்ம அழைக்கிறது, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அல்லாஹ் வந்து இப்போ நாமளே நம்மளை சேர்ந்தவங்க மேலே நம்ம ரொம்ப பாசமாக பிரியமாக விட்டு கொடுக்காம இருந்தோம்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி நாம் அல்லாஹ்வை விட்டு கொடுக்காம பாசமாக பிரியமாக கூப்பிடக்கூடிய வார்த்தை தான் அந்த யா ரப்பனா. எல்லாருக்கும் அவன் தான் ரப்பு, இருந்தாலும் நீ என்னுடைய ரப்புன்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாடக்கூடிய வார்த்தையாக இந்த யா ரப்பனா இருக்கு. அதனாலதான் குர்ஆன்ல ரப்பனா துவான்னு சொல்லிட்டு 40 ரப்பனா துவா வரும். ஏன் வந்து அல்லாஹ் ரப்பனா ரப்பனான்னு சொல்லிட்டு அத்தனை துவாவை இறக்கியிருக்கான்னா, அப்படி நீங்க கூப்பிடுவதுதான் பிடிச்சிருக்குது, அதனாலதான் நான் என்ன பண்றேன் 40 துவாக்களை அந்த மாதிரி இறக்குறேன், அதுல நீங்க ஏதாவது ஒண்ணு ஓதுனா கூட போதும்னு சொல்லிட்டு அல்லாஹ் இறக்குறான். அதனால நீங்க ரப்பனான்னு சொல்லி நீங்க என்ன துவா கேட்டாலும் அல்லாஹ் கபுலாக்குவான். அந்த ரப்பனாவுக்கு அவ்வளோ பவர்ஃபுல் இருக்கு. எல்லா நபிமார்களும் ஓதிருக்காங்க. உங்களுடைய தேவை நிறைவேறணும்னா ரப்பனாவை 120 முறை என்ன பண்ணுங்க, ஒரே அமர்வுல ஓதி விட்டு நீங்க துவா செய்யுங்க. அதுலேயும் வந்து இரவு நேரத்துல முடிஞ்சா தூங்க போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஓதிக்கொள்ளலாம். காலையிலேருந்து நம்ம கேட்ட எல்லா துவாக்களுமே என்ன ஆகும், கபுலாகும். இந்த ஒரு அமலை நான் வந்து அவசர தேவைக்கு கூட வந்து நான் செய்து கொள்வேன். எப்பயாவது ரொம்ப அவசரமாக தேவைப்படுது, நான் வெளியே இருக்கிறேன் அப்படின்னா நான் இதை என்ன பண்ணுவேன், 120 முறை ஓதிட்டு, அது பகலாக இருந்தாலும் சரி நம்ம இரவாக இருந்தாலும் சரி, ஏன்னா எந்த நேரமாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்துல இந்த வார்த்தை ரொம்பவே வந்து பிரத்யேகமானது. ஒரு சில கிதாபுகளில் இரவு நேரத்தில் ஓத சொல்லி, இரவு நேரத்தில் வளமையாக ஓத சொல்லி போட்டிருக்கு. அதனால நீங்கள் பகலோ இரவோ இந்த ஒரு வார்த்தையை 120 முறை ஓதிட்டு உங்கள் தேவையை கேளுங்க, நிறைவேறிடும். இப்போ நம்ம கேட்ட கையோடவே இதை ஓதலாம். 2 நிமிஷம் தான் ஆகும். ஒரு நிமிஷத்துல 60 முறை ஓதிடலாம், 2 நிமிஷத்துல 120 முறை ஓதிடலாம். கேட்ட கையோடு அமல் செய்து இந்த மாதத்துல அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளலாம். நம்ம உங்களுடைய துவாவையும் அதுக்கு பின்னாடி கேட்டுக்கொள்ளுங்க. இப்போ என்னோட சேர்ந்து ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா ரப்பனா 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 யா ரப்பனா, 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 யா ரப்பனா. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ உங்களுடைய துவாக்களை கேட்டுக்கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களுடைய துவாக்களை கபூல் செய்து வைப்பானாக. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.